அடேங்கப்பா! சீனா ஏன் திடீர்னு இந்திய எல்லைக்கு வராதீங்கன்னு நேபாளத்துல இருக்கிற தன்னோட நாட்டுக்காரங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கு தெரியுமா? அதுக்கு ஒரு பின்னணி இருக்கு. நேபாளத்துக்கு சுற்றுலா போற சீனர்கள் இந்திய எல்லை பக்கமே போகக்கூடாதுன்னு சீன தூதரகம் சொல்லியிருக்கு. இந்தியா கடந்த சில மாசமா எல்லையை தாண்டி வர்றவங்கள ரொம்ப உன்னிப்பா கண்காணிக்குது. சில சீனர்கள் எச்சரிக்கைய மீறி எல்லை தாண்டி போய் இந்திய ராணுவத்தால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. விசா இல்லாம இந்தியாவுக்குள்ள நுழையறது சட்டவிரோதம்னு சீனா அவங்க நாட்டுக்காரங்களுக்கு சொல்லி, பிடிபட்டா 2ல இருந்து 8 வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்கும்னு எச்சரிச்சிருக்கு. இதுல பீகார்ல சில சீனர்கள் பிடிபட்டிருக்கிறாங்க. சமீபத்துல மே 29ஆம் தேதி பீகார்ல 2 சீனர்கள் கைது செய்யப்பட்டதும் இந்த அறிக்கை வெளியாயிருக்கு. அவங்க இந்தியாவுக்குள்ள இருந்து போட்டோ, வீடியோ எடுத்து வெளியிட்டதோட ஆவணங்களும் இல்லாம சுத்தி திரிஞ்சிருக்காங்க. இந்த மாச ஆரம்பத்துல கூட பீகார் ரக்ஸவுல் எல்லை வழியா ஆவணங்கள் இல்லாம 4 சீனர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் சிலர் இமயமலை பகுதியில இருக்கிறதா இந்திய ராணுவத்துக்கு தகவல் வந்ததால இந்தியா நேபாள நாட்டு வீரர்கள் சேர்ந்து தீவிர சோதனை பண்றாங்க. ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காம்ல 26 இந்தியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு இந்திய அரசு எல்லையை ரொம்ப கவனமா கண்காணிச்சிட்டு வருது. அதனால சுற்றுலா போறவங்க கவனமா இருக்கணும்னு இது உணர்த்துது. இது சமூகத்துக்கு ஒரு பெரிய பாடம். உங்களுக்கு என்ன தோணுது? கமெண்ட்ல சொல்லுங்க.